தனது கணவரை பிரிந்து வாழ்கிறேனே தவிர விவாகரத்து பெறவில்லை என ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாயிரா பானு தெரிவித்துள்ளார். உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இசையமைப்பாளர் AR Rahman சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். இந்நிலையில் இதுகுறித்து தனது வழக்கறிஞர் மூலம் அறிக்கை வெளியிட்டுள்ள சாயிரா பானு அவர் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் கடவுளின் ஆசையால் அவர் நலமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் இருவரும் அதிகாரப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புவதாக குறிப்பிட்டுள்ள சாயிரா பானு இருவரும் இப்போதும் கணவன் மனைவிதான் என்று விளக்கம் அளித்துள்ளார். தனக்கு சில ஆண்டுகளாக உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் அது ரகுமானுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக பிரிந்து வாழ்வதாகவும் சாயிரா பானு தெரிவித்துள்ளார். எனவே தன்னை ரகுமானின் முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் எனவும் சாயிரா பானு கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழக அரசின் பட்ஜெட் சிம்பிளி வேஸ்ட் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் பக்கத்தில் மக்களுக்கு ஒன்றுமே இல்லாத வெற்று பட்ஜெட்டை மறைக்க வீடியோ ஷூட் நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உலக பொருளாதார அறிஞர்களுடன் இணைந்து பட்ஜெட்டை தயாரித்ததாக கூறியிருப்பது பொருளாதார ஆண்டின் நல்ல நகைச்சுவை என இ பி எஸ் கூறியுள்ளார். ரூ போட்டதால் பட்ஜெட் ஹிட்டாகிவிட்டது என்று சினிமா வசனம் பேசுவதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். நடப்பு பட்ஜெட் தான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் திமுகவின் இறுதி பட்ஜெட் என்பது மக்களின் கருத்து என தெரிவித்துள்ளார். எழுபத்தி இரண்டு ஆண்டுகால தமிழ்நாட்டு ஆட்சிகளின் மொத்த கடனையும் நான்கு ஆண்டுகளில் வாங்கி கடன் வாங்குவதில் ரெக்கார்ட் பிரேக் மற்றும் பிளாக் பஸ்டர் சாதனை செய்த ஒரே முதலமைச்சர் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் நடவடிக்கை அநாகரிகமானது என அதிமுக செய்தி தொடர்பு செயலாளர் வைகை செல்வன் தெரிவித்த கருத்துக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் எதிர்வினை ஆற்றிய நிலையில் அதற்கும் வைகை செல்வன் பதிலடி கொடுத்துள்ளார்.
ஆனால் இந்த வேறுபாடுகளாலும் மன வருத்தங்களாலும் போனவர்கள் எப்படிப்பட்ட நிலைக்கு போனார்கள், காணாமல் போய்விட்டார்கள். ஆக பிரச்சனை சொந்த அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை என்று சொன்னால் பேசி தீர்க்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பொதுச் செயலாளரை சந்திக்க வேண்டும். அதை விடுத்து பொது வெளியில் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகமான செயல்.
இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் தான் இந்த கேள்வி கேட்க வேண்டும். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மூத்த கழகத்தினுடைய மூத்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் காலம் வரை அவர் கழகத்திற்கு பணியாற்றியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான முறையில்.
செங்கோட்டையனை தூண்டி விடுறதுக்காக பேசல. செங்கோட்டையனுடைய நடவடிக்கை நம்ம உங்களுக்கு தெரியும், நியாயமா இருந்தா நியாயமா இருக்குன்னு சொல்லுவோம். செங்கோட்டையன் எதற்காக வருத்தப்பட்டாரோ அது வந்து எல்லோருடைய வருத்தம். அது அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவருடைய தொண்டர்களுடைய வருத்தம். மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதுல குரல் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு சொல்றேன், அங்க உள்ளவர்களின் தொண்ணூறு சதவீதம் பேருடைய மன ஓட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.
கோபத்தில் ஏதோதோ உளறிக் கொண்டிருக்கிறார். அமமுக கட்சி ஒரு கறிக்கோழி, தின்னு கொழுகொழுன்று வளர்மே தவிர குஞ்சு பொறிக்காது என்று ஏற்கனவே பல மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். அந்த கருத்தை தான் மீண்டும் அவருக்கு நான் வைக்கிறேன். அரசியலில் தோற்று போனவருக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிடம் கூடுதலான தொகுதிகளை கேட்போமே தவிர அணி மாற மாட்டோம் என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
யார் யார் புதிய புதிய கட்சிகளை தொடங்கினாலும் அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை அவர்களால் சேதப்படுத்த முடியாது.
நடிகர்கள் கட்சி தொடங்குவதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கரைந்து விடாது என்று அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றதை கொண்டாடக்கூடிய வகையில் விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். இதில் உரையாற்றிய திருமாவளவன், விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது விசிக கரையும் என்று பலர் கூறியது பொய்யாகிவிட்டதாக கூறினார்.
சினிமா கவர்ச்சியின் மூலமாக இந்த இளைஞர்களை எவராலும் திசை மாற்றிவிட முடியாது, மடை மாற்றிவிட முடியாது. நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கிவிட்டார், இந்த இளைஞர்கள் எல்லாம் அந்த பக்கம் ஆட்டு மந்தைகளைப் போல் திரும்புவார்கள். ஒரு நடிகரின் பின்னால் இளைஞர்கள் எப்படி திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் கூடுதலான தொகுதிகளை கேட்போம் என்றும் அதற்காக அணி மாற மாட்டோம் என்றும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.